அனைவருக்கும் வணக்கம். ஒரு வாரமாக கண்ட்ராக்ட் வீட்டில் வேலை, அந்த வேலையை தான் நம்ம இன்றைக்கி ஒரு வாரம் செய்த வேலையை ஒரு 5 நிமிஷம் நம்ம முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேனலில் கொத்த வேலை சம்மந்தமான வீடியோக்கள் நிறைய வந்துட்டுருக்கு, ஆதரவு வந்துட்டுருக்கீங்க. நான் முதல் நாள் ஃபவுண்டேஷன் வெட்டுற வேலை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது. ஃபவுண்டேஷன் வெட்டுறது முதல் கட்டக்கட்டு எல்லா வேலையுமே நாங்கள் வந்துட்டு மொத்தம் 3 மேஸ்திரி ஒரு கையால் தான் இருந்தோம். எல்லா வேலையும் நாங்கள் தான் பார்த்தோம். இப்போ நான் என்ன நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க, நான் என்ன ஃபவுண்டேஷன் வெட்டிகிட்டு இருப்பேன். அதே மாதிரி நம்ம வீடியோவில் முதல்ல பார்த்த வீடியோவில் இந்த கல்லெல்லாம் அப்படியே பொடியாமல் எடுத்தது மாதிரி வீடியோ போட்டிருப்பேன். சிமெண்ட் கட்டையெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதுக்கு கீழே இருந்த அடி ஃபவுண்டேஷன் வரை நம்ம பொழிச்சு எடுத்துட்டோம். காரணம், அந்த இடம் ரொம்ப தூரம் சாதனம் கொண்டு வர்றது, சாதனம் கொண்டு வரதுக்கே பெரிய செலவாகும். அதனால் இதுலேருந்து ஒரு பொருள் நம்ம மிச்சம் வைக்கக்கூடாதுன்னு எல்லாமே எடுத்து கொண்டு வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா வீடை சுற்றி ஃபுல்லாக மரங்கள், நம்ம ரோடு எடுக்க தான் இந்த வேலை பார்த்துட்ருக்கோம். அதனால் இந்த மரங்கள் எல்லாம் மாற்றி நட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு அதே பெரிய ஒரு வேலை, ஒரு வாரத்தை வேலையில் 3 நாளத்தை வேலை அதுக்கே கணக்கு விட்டலாம். ஏன்னா 3 4 தெங்கு நாங்கள் மாற்றி நட்டுருக்கோம், புழுது மாற்றி நட்டுருக்கோம். அது பெரிய ஒரு வேலை. அதே மாதிரியும் இந்த அடி ஃபவுண்டேஷன் அவ்வளோ இலக்க நல்ல கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அந்த மண்ணெல்லாம் யாரி உரைச்சி, நான் தான் கட்டினது இந்த இடம். அந்த கல்லெல்லாம் எடுத்து மாற்றி வேலை பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் கருங்கல் ஒரு லோடு இறக்கி கொண்டு வரதை விட இதை எடுத்து வேலை பார்க்க எங்களுக்கு ஈஸியாக இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா மெட்டில் குவாரி எல்லாமே மெட்டில் பொடி எல்லாமே மேலே ரோட்லேருந்து தான் வரணும். இந்த இடத்துல தான் சிமெண்ட்டு போட்டு நான் வீடியோங்களை தான் போட்டிருப்பேன். எல்லாமே ஒரு லோடு வரணும்னா கொஞ்சம் கஷ்டம் உண்டு. ஏன்னா அந்த ரோடு ஒரு 3 அடி வீதி தான் இருக்கும், ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் வரும் நம்ம போகிற தூரம். அதுலேருந்து செமந்து எல்லாமே பொருளும் வரணும். ஏன்னா நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சில இடங்களில் இதே மாதிரி தான் உள்ளே இருக்கும் வீடு. இந்த பொருளெல்லாம் இறக்கி செமக்கவே பெரிய வேலையாக இருக்கும். ஆனால் இப்போ அவங்களுக்கு இத்தனை வருஷம் கழிஞ்சு ஒரு விடியகாலம் பிறந்திருக்கு, ஒரு ரோடு வர்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதுக்கு தான் இந்த வேலையில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரோடு வந்தால் ஒரு நல்ல விஷயந்தான். அதுக்கு எல்லோரும் ஒத்துரிமையாக உழைக்கணும். உழைச்சா தான் அந்த காரியம் நடக்கும். நிறைய இடங்கள்ல இதே மாதிரி 3 அடி 2 அடி விட்டு கொடுக்காமலே நிறைய இடங்கள் வச்சிட்ருக்காங்க. அது எதுக்குன்னு தெரியலை. போகும்போது எல்லோரும் கொண்டு போக போகிறோன்னு நம்ம ஊரில் பேசிக்கொள்ளுவோம். ஆனால் அவரவருக்குன்னு வரும்போது விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிறைய இடங்கள்ல தான் நடந்துகிட்ருக்கு. நான் மனசுக்கு பார்த்தாலே வருத்தமாக இருக்கும். ஏன்னா ஒரு 2 அடி இடம் கொடுத்தா அந்த இடத்துல ஒரு ரோடு வரும், ஆனால் கொடுக்க மாட்டாங்க. இதுதான் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நிறைய இடத்துல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாதகமான விஷயம்னு சொல்லலாம். ஆனால் இவங்க இத்தனை வருஷம் நானும் அவரும் பழக்கமாக 22 வருஷமாக பழக்கம். இந்த இடத்துல ஒரு 3 அடி வழியாக நடந்துகிட்ருக்கோம். இப்போ என்ன முயற்சி பண்ணி இந்த சம்பவம் நடந்துகிட்ருக்கு. அதே மாதிரி அந்த கல்லை எடுத்து அடிமட்டம் நிறுத்திட்டு மேலே கல் கட்டலை, ஒரு அடிமட்ட லெவலில் நிறுத்திட்டு பீமை கட்டி வார்த்துட்டோம். அந்த பீமை கட்டினா நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் சில வீட்டில் வேலைக்கு போனாலே அப்படியே தலையெரிச்சல் பிடிச்சிடும். அது என்ன வேலைன்னா, அந்த இதர வேலைகள், இந்த மண் வெட்டி மாற்றியது, சாதனம் ஒதுக்கியது, இதெல்லாமே ரொம்ப கஷ்டம். இந்த வீட்டில் ஏகப்பட்ட வேலை அப்படி நடந்துகிட்டே இருந்து அப்போ நம்ம கொத்த வேலையை காட்டவே முடியாது. நம்ம இத்தனை ஆளுதுன்னு என்ன வேலை பார்த்தோம்னு சொல்லி பார்த்தா ஒன்றுமே இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட்டு பீமெல்லாம் கட்டி நம்ம வார்த்துட்டோம். கட்டிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் பார்த்தாங்க கல் கட்டல எல்லாரும் கேட்டாங்க. ஆனால் கல் கட்டியதை விட அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இதான் லாபம். ஒரு லோடு கல் கீழே கொண்டு வரணும்னா 5000 6000, ஒரு எல்லாம் கூட ஒரு 8000 கிட்ட செலவாயிரும் அந்த கல் கீழே வரும்போது. அதை 8000 இல்லை கூடுதல் தான். ஏன்னா ஒரு வண்டி தள்ளி வாரது ஒரு ஆள்னா அதை எடுத்து வைக்க ஒரு ஆள் எல்லாம் கணக்கு பார்க்கும்போது எப்படி ஒரு 9000 ரூபா நெட்டாக செலவாயிரும் அந்த இடத்துல கல் கொண்டு வரணும்னா. அவ்வளோ ரிஸ்க்கு. ஆனால் அந்த காலத்துலலாம் நான் எல்லாம் வேலை செய்யும்போதெல்லாம் ஒரு லோடு கல்லை நிசாரமாக கொண்டு வந்துட்டேன். ஆனால் இனி உள்ள காலங்களில் ஒவ்வொரு காலகட்டம் மாறும்போது வேலைகள் அதுக்கு தக்கனதான் இருக்கும். அதை முதல்ல வீட்டுக்காரங்க புரிந்து கொள்ளணும். அந்த காலம் மாதிரிலாம் வேலை எப்போ நடக்கணும்னு நினைக்கவே செய்யாதீங்க. அதெல்லாம் ஒரு காலம். நான் எல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னால் வேலைக்கு போகும்போது அப்படி வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. கொத்தனார் ஆனாலும் சரி, கையால் ஆனாலும் சரி, கால இயற்கைக்கு ஏற்ப அந்த மனிதர்கள் மாறுறாங்க. அதே மாதிரி தான் வேலையும் இருக்கும். அது சொல்லிட்டு காட்டல. ஆனாலும் எங்கள் வேலை ரொம்ப கஷ்டமான வேலைங்க. இந்த மண் வெட்டு வேலையானாலும் சரி, கல் கட்டு வேலையானாலும் சரி, காலையில் 8 மணி தொடங்கி சாயங்காலம் 5 மணி வரை நாங்கள் குறிஞ்சதில் நிமிராமல் நின்னா தான் அந்த இடத்துல புகழும் பேரும் கிடைக்கும். இல்லைன்னா நாளைக்கு வேண்டாம்னு சொல்லுவாங்க. அதுதான் உலக இயற்கை. நாங்கள் அப்படி தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லா பக்கம் காம்பவுண்டை கட்டிட்டோம். எப்படியும் ஒரு 40 40 80 100 150, மொத்தம் ஒரு 150 அடி நீளம் இருக்கும் அந்த கட்டின இடம் எல்லாமே. எல்லா இடத்துலையுமே நாங்கள் இந்த கல்லெல்லாம் பொழிச்சு எடுத்ததுனால எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுக்கு வரல. சாதனம் கல் இறக்க வேண்டிய வேலை அங்கே இல்லை. ஏன்னா நாங்கள் இறக்குனது பாறைப்பொடி அண்டு மெட்டல், இந்த ரெண்டு பொருளும் தவிர்த்து சிமெண்ட்டு. பாக்கி மீதி அங்கே வீட்டில் இருந்த பொடிசு கிடிசு எல்லாம் செங்கல் எங்கல் எல்லாம் வாரி சுத்தம் பண்ணிட்டோம். ஏன்னா அவர் ஒரு கன்றாக்காரில் அவருக்கு தெரியும் எவ்வளோ வேலை நடக்குது. இந்த பார்த்தீங்கன்னா இந்த கட்டக்கட்டு வேலையை நானே எரிச்சலோட செய்தேன். அந்த வீட்டில் உள்ள ஆளுங்கெல்லாம் வரும்போது சொன்னேன், இந்த பொருள் வச்சு தான் வேலை பார்க்கும், வேலை இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டேன் ஏற்கனவே. ஏன்னா இருந்தாலும் வீடியோவில் பார்க்க நல்லா தான் இருக்கும். ஆனால் நேரில் பார்க்கும்போது ஒரு சில குறைகள் இருக்கும். காரணம், நம்ம பழைய பொருட்களை போட்டு வேலை பார்க்கும்போது எப்பவும் அதுக்கு தக்கன இருக்கும். புதிய பொருள் போட்டு வேலை பார்க்குற மாதிரி வராது. இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோவில் இந்த கெட்டு எப்படி இருக்குது, இந்த இடம் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். பண்ணால் தான் எனக்கும் மனசு சந்தோஷமாக இருக்கும், என்ன கூட வேலை செய்தவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும். அவங்கள்ட்டே நான் சொல்லுவேன், நம்ம செய்த வேலையை புகழ்த்தி சொன்னாங்கன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த பில்லர் போடிய இடத்துல 6 இன்ச்சு கட்டை திருப்பி போடுவோமான்னு கேட்டேன். அவர் சம்மதிக்கல, 8 இன்ச்சு கட்டை திருப்பி போட்டு கட்டுவோம்னு சொல்லிட்டு பில்லர் எல்லாமே 8 இன்ச்சு கட்டை போட்டு திருப்பி கட்டணும். ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த காம்பவுண்டாக இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, சிமெண்ட்டு கட்டிட்டு கட்டினா தேய்ச்சி தான் ஆகணும். தேய்க்காமல் இருந்தால் அது நாளடைவில் போயிடும். பார்த்துட்டு இருக்கிற இடத்துலலாம் தெங்கு மாற்றி நட்டு வச்ச இடம்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு வேப்பை எப்படியோ முறிக்காமல் அப்படியே விட்டுருக்காங்க.
அதுதான் ஏற்கனவே நிறைய 2-3 வீடியோ போட்டிருப்பேன். நமக்கு எப்போவுமே மரங்கள் இயற்கையெல்லாம் நமக்கு வேணும். வேலைக்கு போகிற இடத்துல அதெல்லாம் நம்ம பாதுகாத்து தான் வேலை பார்ப்போம். பில்லர் பார்த்தீங்கன்னா 2 பெரிய பில்லர் போட்டிருக்கோம். அந்த பில்லரோட வளவோடு சேர்த்து வர்றதுனால கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் பில்லர் எல்லாமே. அவர் அவருக்கு பாணியை காட்டிட்டார். ஏன்னா அங்கே யாரும் கேட்க இல்லை, பொண்டாட்டி கேட்டால் கூட சத்தம் போட்டுருவார். அப்படிப்பட்ட கண்ட்ராக்ட் அந்த ஆளு தான். அவருக்கு ஒரு மன திருப்திக்கு அவர் செய்தார். சரி, நமக்கும் சந்தோஷம்தான். இருந்தாலும் ஒன்று ரெண்டு விஷயங்கள்ல எனக்கு பிடிக்காத இருந்தாலும் நமக்கு அந்த இடத்துல அபிப்பிராயம் சொல்லக்கூடாது இல்லை. நம்ம வேலையை பார்ப்போம், வரும், அவ்வளோதான். அலக்குகல் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்குது, நீட்டாக கட்டணும் அலக்குகல். அந்த வீடியோலாம் வந்திருக்கும். எப்படியும் திறமையாக ஒரு காம்பவுண்டு ஃபுல்லாக வேலை பார்த்தோம். நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ குறித்து அபிப்பிராயங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னும் அடுத்த வேலை சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.